ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து திராட்சையில் வந்து ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் டிஃப்ரெண்ட்டாக. இப்போ வந்து கருப்பு திராட்சையும் பச்சை திராட்சையும் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை வந்து எப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மறக்காமல் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை வந்து ஒரு ஜூஸர் ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மேலே வைப்போம் இல்லையா அந்த கப்பு, அதில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடியே சர்க்கரை தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். நான் ஒரு 6 ஸ்பூன் போடுறேன். 6 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள் நுரை எப்படி வந்திருக்குன்ட்டு. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ டம்ளரில் எப்படி சேவ் பண்ணலான்னு நான் சொல்கிறேன். இப்போது கண்ணாடி டம்ளர் 3 டம்ளர் எடுத்திருக்கோம். இப்போது திராட்சையை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக, க்ரீன் திராட்சையும் பிளாக் திராட்சையும் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இதை வந்து இதில் போட்டுக்கலாம். ரெண்டையும் கலந்தே போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ ஜூஸ் அதில் ஊற்றிக்கலாம். இப்போ கிரேப் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே டெக்கரேஷனுக்கு வந்து அந்த திராட்சை தோல் இருக்கு இல்லையா, அதை வந்து போட்டுக்கலாம். நல்லா ஹெல்த்தியான கிரேப் ஜூஸ் வந்து ரெடி. நீங்கள் இந்த மெத்தேடில் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லாயிருக்கும் ஜில்லுன்னு. Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.